மே 2ஆம் தேதி கரட்டுப்பாளையம் குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். யூகேலேருந்து மிஸ்ஸஸ் ராஜ் காயத்ரி சகோதரி 24வது மாதமாக 280 பேருக்கு சாப்பாடு தராங்க. குட்டீஸ், யூகேலேருந்து காயத்ரி அக்கா ராஜ் அண்ணா தான் சாப்பாடு தராங்க. Thank you செல்லங்களா, சாப்பாடு வாங்கிக்கோங்க. Gayathri sis, Raj brother, thank you, thank you so much. அவனுக்கு ரொம்ப பசிக்குது, நான் 2 கொடுத்துருங்க. குழந்தைங்க சாப்பிடவே இல்லையா. எப்போ நம்ம சாப்பாடு கொடுத்தாலும் இங்கே கொண்டு வந்து கொடுப்போம். இது நம்மளுக்கு கொஞ்சம் லாங்கு தான். பவானிலேருந்து சத்தியமங்கலம் இந்த சைடில் இருக்குது. 45 கிலோமீட்டர் வருது. அப் அண்ட் டவுன் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டரே வந்துடும். இருந்தாலும் குழந்தைங்க நல்லா சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த குழந்தைங்க எல்லாருமே இல்லம் தேடி கல்வி மூலியமாக படிக்கிறாங்க. ராஜ் பிரதர், காயத்ரி சிஸ்டர், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, காயத்ரி சிஸ்டர் மாலினி பாப்பா ஃபேமிலிக்கு அந்த குழந்தைக்கு 2500 ரூபாய், 2500 தொடர்ந்து 4 மாதங்களாக உதவிட்டு இருக்காங்க அந்த குழந்தையோட பால் பவுடருக்காக. மாலினி பாப்பா ஃபேமிலி தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. நம்ம இருக்குது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மாலினி பாப்பாவோட வீடியோ நம்ம கண்டிப்பாக போடுவோம். அவர் கண்ணு தெரியாது. 24வது மாதமாக 280 பேருக்கு மேலே நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம 284 சாப்பாடு பேக் பண்ணால் ரவுண்ட் பண்ணி 280 சொல்லிகிட்டு இருக்கோம். சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா அங்கே நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பி சிஸ், ரொம்ப ஹாப்பி.
சாப்பாடு இந்த பக்கம் ஐஸ் ஒன்று மசிதா இது.
இப்போ இவங்களுக்குலாம் சரியான வேலைகள் இல்லை. இவங்க ஃபஸ்ட்டு நடன கலைஞர்களாக இருந்தாங்க. இப்போல்லாம் அந்த இதுக்கெல்லாம் யாரும் கூப்பிட்றதில்ல. கிடைக்கிற வேலை கட்டிட வேலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்க தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிடுச்சு. வாங்கிக்கோங்க ஐயா, வாங்கிக்கிட்டோம். சாப்பாடு தானே, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களே சொல்கிறாங்க. மற்ற குழந்தைங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. குழந்தைங்களாம் அங்கங்கே வெயிலுக்கு போய் ஒதுங்கி இருக்கிறாங்க. இப்போ தான் ஓடி வராங்க.
யார் கொடுக்குமா? யார் கொடுக்க?
இந்த குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு டென்ட்டுக்குள்ளே தான் சிஸ்டர் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம் அந்த வெயிலுக்கு. அதனால அங்கங்கே மரத்தடியில் போய் இருக்கிறாங்க. இதுக்குள்ளே ஒரு 10 குழந்தைங்க தூங்குவாங்க. இது வந்து அவங்களோட சொந்த இடம் கிடையாது, கவர்மெண்ட்டு இடம்தான். காலகாலமாக இங்கே இருக்கிறாங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த டென்ட் இருக்குது. பகல் ஃபுல்லாக அப்படியே சும்மா சுற்றுவாங்க. நைட் ஆனால் அந்த டென்ட்டுக்குள்ளே வந்து தூங்கிப்பாங்க. கஷ்டம்தான் எல்லா விஷயத்துலையும். இங்கே தண்ணி கூட இல்லை, தண்ணி கூட கீழே தான் ஒரு 2 கிலோமீட்டர் போய் எடுத்துக்கிறாங்க. இங்கே மற்றொரு பகுதி அண்ணா நகருக்கு வந்துட்டோம். இங்கே உள்ள பாருங்கள், எல்லாம் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோம், எல்லாம் வந்துட்டுருக்காங்க. மற்றொரு பகுதி அண்ணா நகருக்கு வந்துட்டோம். இப்போ தான் குழந்தைங்களாம் வந்துட்டுருக்காங்க. எல்லாம் மரத்துக்கடியில் தான் போய் உட்காந்துருக்குறாங்க. பகல் ஃபுல்லாகவே அங்கே தான் இருப்பாங்களாம். கீழே கொடுத்து முடிச்சாச்சு, இப்போ மேலே வந்திருக்கிறோம். 2 பகுதியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுவும் நம்ம ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற பகுதியில் தான் கொடுத்துட்ருக்கோம். லீவு எப்படி போயிட்டுருக்கு? எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கா? எப்போ ஸ்கூல் தங்கம்? ஜூன் 2ஆம் தேதியா? சரி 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 சரி. மே 2ஆம் தேதி காயத்ரி சகோதரி சார்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். காயத்ரி சகோதரி, ராஜ் பிரதர், பிள்ளைங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். தங்கம், உங்களுக்கு யூகே நாட்டிலேருந்து காயத்ரி அக்கா ராஜா அண்ணா தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. காயத்ரி அக்கா ராஜா அண்ணாவுக்கு தேங்க்யூன்னு குழந்தைங்க சொல்லிட்டாங்க. நிறைய குழந்தைங்க இங்கே இருக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வி மூலியமாக படிச்சுட்டு இருக்காங்க. இகன் கொடுக்க ஆரம்பி. குழந்தைங்களுக்காக இன்றைக்கி நம்ம 180 சாப்பாடை பேக் பண்ணி கொண்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி சீஸ், ரொம்ப ஹாப்பி. எப்போ நம்ம கொடுக்கணும்னு நினச்சா கூட அந்த குழந்தைங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்போம். குழந்தைங்களுக்கு நம்மளோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ப்ரெட்டு, மீல் மேக்கர், சுண்டல் இதெல்லாம் போட்டு ஒரு புலாவ் மாதிரி பண்ணியிருக்கோம். பிள்ளைங்க எப்போ கேட்டாலும் இந்த சாப்பாடு தான் வேணும்னு சொல்லுவாங்க. இங்கே கொடுத்துட்டு கீழே வயசான தாத்தாக்களுக்கு நம்ம கொடுக்கலான்ட்டு VOC park, Erode bus stand, Mariamman கோவில் முன்னால் பாலத்துக்கடியில் இப்போ நிறைய பேர் பொழப்பு நடத்த வந்திருக்கிறாங்க. சரியான வேலைகள் அவங்களுக்கு இல்லை. பாலத்துக்கடியில் அங்கெல்லாம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எவ்வளோ குட்டியாக இருக்கிறாங்கன்னு பாருங்களேன், சிரிப்பு பாருங்க. இங்கே உள்ள குழந்தைங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. 6 மந்த்லேருந்தே நம்ம கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்க. ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு குழந்தைங்கள இப்போ எல்லாருமே பழக்கப்படுத்திட்டாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து 4 பகுதியாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. 4 பகுதியாக இருக்கிறாங்க. நம்ம 4 பகுதியாக நம்ம ஒவ்வொரு பகுதியில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த சைடு தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அந்த ஊர்ல இங்க ஊர்ல இங்க இருக்கிற பசங்க தான் நிறைய.
அதான் அதான் முதல்ல நடன கலைஞர்கள், கலைக்கூத்தாடிகளாக இருந்தாங்க. இப்போ அந்த வேலைகள்லாம் எங்கேயுமே யாரும் கூப்பிட்றதில்ல.
கூப்பிடுறதில்ல, நாங்களும் போறதில்ல. கான்ட்ராக்ட் வேலைக்கு தான் இப்போ போறோம்.
ஆமாம், காங்கிரீட் வேலைக்கு போகிறாங்க, காங்கிரீட் போடுறதுக்கு வருவாங்க.
சொல்லுது.
ராஜ் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற அனைத்து காரியங்களும் வெற்றி அடையணும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தை கடவுள் பார்த்துட்ருப்பாரு. உங்களால் இத்தனை பேர் பசியை போக்குறீங்க. ரொம்ப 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 ஹாப்பி சீஸ், ரொம்ப ஹாப்பி. உண்மையிலே அவ்வளோ மன திருப்தியாக இருக்குது. இந்த பின்னால் அந்த அம்மா நிற்கிறாங்க பாருங்கள்.
Thanks அக்கா.
Thank you, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இந்த சைடு கூட வெயில் என்ன பிரதர், பயங்கரமான வெயில். எப்படியும் பார்த்தா பக்கத்தில் சுற்றி உங்களுக்கு காடு இருக்குது. சிட்டிக்குள்ளே இருக்கிற நாங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறது,
வெளியிலேயே வர முடியல.
வெளியில் வர முடியல. ஆமாம் ஆமாம், பயங்கரமான வெயில். எல்லாருக்கும் சாப்பாடு வந்துருச்சா? Okay, thank you, thank you. சரி, ஓகே,
கொண்டு வந்து கொடுக்குறீங்க, ரொம்ப thanks.
சரி சரி, தேங்க்யூக்கா, thank you. வெயில் ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி டென்ட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இந்த டென்ட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. அதனால் குழந்தைங்க ஒவ்வொரு மரத்துக்கு பகுதியில் அப்படி அப்படி அங்கங்கே இருக்கிறாங்க. இவங்க ஊர் ஏரியாவில் மைக் ஒன்று வச்சுருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னதுமே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு டென்ட்டு இந்த மாதிரி தான் இருக்காங்க. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. பார்க்கில் மீதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. நம்ம கொண்டு வந்தோம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வரிசையாக தூங்குறாங்க. தூங்குறதுக்கு மட்டும்தான் இவங்க இந்த இடங்களில் பயன்படுத்திக்கிறது, மற்றபடி அவங்க எதுவுமே பண்ண முடியாது. Thank you sis, thank you so much. அடுத்த தாத்தாக்களுக்கு நம்ம கொடுக்க போயிடலாம். சாப்பாடு வாங்கிக்கோங்க. நம்ம வஉசி பார்க்கில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த தாத்தாக்கள்லாம் இங்கேயே தான் தர்மம் எடுத்துகிட்டு இந்த வெளியில் தூங்கிக்கிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நேராக நம்ம இங்கே தான் வந்தோம். மீதி உள்ள 100க்கு மேலே ஒரு சாப்பாடு இருந்துச்சு, இங்கே கொடுக்குறோம். காயத்ரி சிஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்களுக்கு நான் கொடுத்துட்டு நம்ம நேராக இங்கே தான் வந்தோம். 24வது மாதமாக காயத்ரி சகோதரி 280 பேருக்கு மேலே சாப்பாடு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம் சீஸ். 2 வருஷம் முடிய போகுது. தாத்தா ஏங்க பின்னால் தாத்தா நிற்கிறாங்க பாருங்க. எல்லாருக்குமே பிள்ளைங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வெயில் ரொம்ப ஜாஸ்தி, நிற்க கூட முடியல. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 12:45 ஆகுது. சரியான வெயில். கொடுத்ததுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன்.
எல்லாம் பசியோடு தான் இருக்கிறாங்க. எங்க இன்னொன்று கேட்குறாங்க பாருங்க. அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். மறு வேலைக்கு வச்சுப்பாங்க. இன்னொன்னா பாட்டி வாங்கிக்கோங்க. இந்த பாட்டிங்கெல்லாம் இங்கே துளசி விற்கிறாங்க. அவங்க கிராமங்கள்ல இருந்து கொண்டு வந்து பகுதி நேரம் அந்த துப்புரவு பணியாளரும் வேலை செய்கிறாங்க. 150 ரூபா சம்பளத்துக்கு இங்கே தூத்து பெருக்கிறது. அதில் தான் அவங்க டீ சாப்பாடெல்லாம் பார்த்துக்கணும். சில டைம் துளசி விற்கும், சில டைம் அப்படியே கொண்டு போயிடுவாங்க. இந்த துளசியில் ஒரு நாளைக்கு தான் வச்சுக்க முடியுமா? பகல் ஃபுல்லாக போய் மத்தியானத்துக்கு மேலே போய் காடுகளில் துளசி பறிக்கிறதா அவங்களோட வேலை. அது விற்றாதான் மறுநாள் கொண்டு வந்தால் வாடுறதுனால யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால இவங்க ஸ்டோரி ஒரு டைம் சொன்னாங்க. இங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அப்போ அந்த பாட்டிகள்லாம் சொன்னாங்க, எங்களுக்கும் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஈரோட்டில் சிவன் கோவில் முன்னால் அங்கே கொடுக்க வந்திருக்கிறோம். இவங்கெல்லாம் இங்கேயே தான் தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பாட்டிலாம் ரொம்ப வருஷமா ஒரு 4-5 வருஷமா இருக்கிறாங்க. மாரியம்மன் கோவில் ஆப்போசிட் கொடுத்துட்டு இருந்தோம். போன மாதம் இவங்களுக்கு ஓரளவு சாப்பாடு கிடச்சிருக்கும். இங்கே நோம்பி போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அன்னதானம் அதெல்லாம் கொடுத்தாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இவங்க எல்லாருமே பூந்துறை. ஏன் தாத்தா பின்னால கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
சண்டை போடுங்க.
இந்த அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுங்க. வந்து டெய்லி வேலைக்கு போறவங்க. இப்போ மணி 1 மணி ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே வேலை இல்லை. நீ வீட்டுக்கு தான் போவாங்க. நம்ம ஆப்போசிட் சைடு கொடுத்துட்டு இருந்தோம். இவங்க எல்லாமே சவுண்ட் விட்டுட்டாங்க. சாப்பாடு மட்டும் யாரு கேட்டாலும் நம்ம இல்லைன்னே சொல்றது இல்லை. எல்லாம் ஒரு ஜான் வயிறுக்காக தான் இவ்வளோ தூரம் எல்லாம் பாடுபட்டுட்டு இருக்கோம். காயத்ரி சீஸ், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். இந்த பிளெஸ்ஸிங் எல்லாமே கடவுள் உங்களுக்கு நிறைய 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 கொடுக்கணும். அத்தனை பேரோட பசியை போக்குறீங்க. நம்ம கொடுத்து முடிச்சதுமே தண்ணி கூட பக்கத்தில் இருக்காது, கை கூட கழுவ மாட்டாங்க. அவ்வளோ தூரம் சாப்பிட்றப்போ உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை பார்க்கும்போது. குழந்தைக்கு கொடுத்தாச்சா?
எங்க அந்த பாட்டி எங்க? அந்த சைடு இருக்காங்களா? சரி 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 சரி. இவங்கெல்லாம் வெளியூர்லேருந்து வந்து சம்பாதிக்க வந்துடுவாங்க. இங்கே ரூம் எடுக்க முடியாமல் அங்கங்கே தங்கியிருப்பாங்க. எல்லா வேலைகளுக்குமே வருவாங்க. நிறைய பேர் வந்து மண்ணள்ளி போட, பாதாள சாக்கடை குத்த, டிச்சு குத்த, எல்லா வேலைங்களுக்கும் இவங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் கூப்பிட வராங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மண்ணள்ளி போட, குப்பள்ளி போட, காட்டுகளுக்கு எல்லா வேலைகளுக்குமே கிடைச்ச வேலைகளுக்கு போவாங்க. எல்லாருக்குமே ஃபேமிலி குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க.
வேணுமானா சொல்லிக்கலாம். அவங்க என்ன போன்ட்டாங்க? அவன் வந்து குழந்தைங்கெல்லாம் போயிடுச்சு, ஃப்ரீயாக இருக்கேன், போய் வாங்கிட்டு வாங்க கடையில். நேற்று நைட்டு கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ரயில்வே ஸ்டேஷன் போகிற பகுதியில் இந்த தாத்தாக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தர்மம் எடுத்துகிட்டு இந்த இடத்துலையே தான் தங்கிக்கிறாங்க. ரெண்டு சாப்பாடு கொடுத்துருங்கம்மா. செருப்பு தைக்கிற ஐயா அங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் உட்காந்து தைக்கிறாங்க. எவ்வளோ கொசு, எவ்வளோ இதுன்னு பாருங்களேன். பிள்ளை இன்ஜினியராக இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் முடிக்க வச்சு பிள்ளை வேலையில் இருக்கிறாங்க, கை விட்டுட்டாங்க. என்ன இவ்வளோ தண்ணி நிற்கிது?
அப்புறம் தண்ணி வந்த அப்புறம் அங்கே என்ன வைக்கிறது?
இந்த தண்ணியா? சாக்கடை தண்ணியா?
சாக்கடை தண்ணி சாக்கடை தண்ணி சாக்கடை தண்ணி.
சாக்கடை தண்ணி. அடடா.
நாங்களும் உட்காந்து இதில் உட்காந்து சாக்கடை.
இவங்கள இந்த அண்ணாக்கெல்லாம் பாதாள சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. நம்மளோட கடைசி சாப்பாடு இங்கே கொடுத்து முடிச்சிட்டோம். Thank you so much sis. சரி வரேங்கண்ணா. அக்கா கேட்டேன்னு சொல்லுங்கள்.